திருச்சிற்றம்பலம். தேவார மூவரும் பட்டினத்தாரும் வழிபட்டு பேறு பெற்ற மேலப்பெரும்பள்ளம் தேவார தலத்தை இன்று நாம் காண இருக்கிறோம். மயிலாடுதுறையிலிருந்து பூம்புகார் செல்லும் சாலை வழியில் சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் மேலப்பெரும்பள்ளம் அமைந்துள்ளது. இது மேலப்பெரும்பள்ளத்தின் பேருந்து நிறுத்தம். இங்கிருந்து சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவு உள்ளே சென்றால் திருக்கோயிலை அடையலாம். கிழக்கு நோக்கிய கோயிலுக்கு ராசகோபுரம் இல்லை, நுழைவாயில் மட்டுமே அமைந்துள்ளது. பூம்புகாரை சுற்றி அகழி போன்ற பள்ளமாக இருந்ததால் இப்பகுதிக்கு பெரும் பள்ளம் என்ற பெயர் ஏற்பட்டது. கிழக்கு புறம் அமைந்துள்ளது kilperumpallam எனவும் மேற்கு புறம் அமைந்துள்ளது மேலப்பெரும்பள்ளம் என்றும் வழங்கப்பட்டது. இது திருவோடு மரம். இந்த காயில் இருந்துதான் திருவோடு தயாரிக்கிறார்கள். கோயிலுக்கு கொடிமரம் இல்லை, பலிபீடமும் நந்தியும் அமைந்துள்ளது. கோயிலுக்கான மரம் பனை மரம். பனை மரத்தை வடமொழியில் தாளம் என்று அழைப்பார்கள். ஆகவே பனைமரங்கள் சூழ்ந்த இப்பகுதி தாளவனம் என்று அழைக்கப்பட்டது. இறைவனுக்கு தாளவனநாதர் என்றொரு பெயரும் உண்டு. முதலாம் திருச்சுற்று மண்டபத்தில் தீட்டப்பட்டிருக்கும் ஓவியங்களில் தேவார மூவரும் இத்தல இறைவனை வழிபட்டது வரையப்பட்டுள்ளது. அடுத்த படம் பட்டினத்தார் வாழ்வில் நடந்த மற்றொரு நிகழ்வை குறிக்கிறது. ஸ்திரீ தோஷத்தால் அவதிப்பட்டு வந்த தட்சிண மகாராஜா என்னும் மன்னன் பல தலங்களுக்கு சென்றும் அவன் குணமாகவில்லை. ஒரு முறை இத்தலத்திற்கு வந்தபோது, மன்னா, இத்தலத்திற்கு வரும் அடியவர்களுக்கு தினந்தோறும் அன்னதானம் செய்ய வேண்டும். அதில் லட்சத்தில் ஒருவர் உத்தமராக இருந்தால் இவ்வாலயத்தில் உள்ள நாவில்லா மணி ஒலிக்கும். அப்போது உன் சாபம் நீங்க பெறும் என்று அசரீரி ஒலித்தது. அதன்படி மன்னனும் அன்றாடம் பலருக்கும் அன்னதானம் செய்து வந்தான். ஒரு நாள் இங்கு வந்த பட்டினத்தடிகளை அவரது ஆண்டி கோலத்தை கண்டு காவலர்கள் அன்னதானத்திற்கு அனுமதிக்கவில்லை. அன்னதானத்துக்கு சமைத்த உணவின் வடிகஞ்சியை கோவிலின் திருச்சுற்றில் ஊற்றியிருந்தனர். தன் பசியை போக்கிக் கொள்ள பட்டினத்தார் அதை அள்ளி பருகினார். அப்போது கோவிலில் நாவில்லா மணி ஒலிக்கத் தொடங்கியது. அதை அறிந்த மன்னன் யார் அந்த உத்தமர் என்று தேடி வந்து பட்டினத்தார் கால்களில் விழுந்து மன்னிப்பு கோரினார். அச்சமயம் அவரை வாட்டியிருந்த தோஷமும் நீங்க பெற்றது. இன்றும் பூம்புகாரில் நடக்கும் பட்டினத்தடிகள் திருவிழாவில் ஏழாம் நாள் நிகழ்வாக இந்த நிகழ்வு நிகழ்த்தப்படுகிறது. பட்டினத்தடிகள் வாழ்வில் நிகழ்ந்த அந்த நிகழ்வே இங்கு ஓவியமாக தீட்டப்பட்டுள்ளது. இத்தலத்தில் திருமால் தவம் செய்து சிவனாரிடம் இருந்து சக்கராயுதமும் கதையும் அம்மனிடம் இருந்து சங்கும் பத்மமும் பெற்றார் என்று தல புராணம் சொல்கிறது. ஏழு கன்னிகளின் சன்னதி. கணபதி, நாகராஜா, திருநாவுக்கரசர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர், தட்சிண மகாராஜா, அவரது ராணி ஆகியோர்களின் திருவுருவங்கள் இங்கு பிரதிட்டை செய்யப்பட்டுள்ளன. மூலவரின் கருவறை விமானம். சிவபெருமானின் பூசை பொருட்களுக்கு உரியவரான சண்டேஸ்வர நாயனார். பனைமரமே இக்கோயிலுக்குரிய மரம். இந்த கோயில் மாடக்கோயில் அமைப்பை சார்ந்தது. கோயில் கருவறையை ஒட்டிய திருச்சுற்று. துர்க்கையம்மனின் அற்புத திருக்கோலம். வள்ளி தெய்வானையோடு சந்தனக்காப்பில் முருகப்பெருமான். உலகாளும் அன்னை வடுவகிர்கண்ணி என்ற திருப்பெயரோடு தெற்கு நோக்கி அருள் புரிகிறாள். திருநாவுக்கரசரை இறைவர் வா வா என தாமே அழைத்து காட்சியளித்த பதி இது. வீணை மீட்டும் பிச்சாடன மூர்த்தி திருநாவுக்கரசு சுவாமிகள் இந்த திருவுருவத்தை தான் vattanai pada nadanthar என்று வர்ணிக்கிறார். சிவலிங்கத்தின் திருமுடியின் மீது ஒரு பள்ளம் உண்டு. ஆதலாலும் இத்தலத்திற்கு மேல பெரும்பள்ளம் என்று பெயர் உள்ளதாக தல புராணம் சொல்கிறது. லிங்கத்திற்கு சாம்பிராணி தைலம் புனுகு சட்டம் சாத்தப்படுகிறது. அபிடேகத்தின் போது குவளை சாற்றப்படுகிறது. இத்தலத்தில் அருளும் இறைவனின் திருப்பெயர் வலம்புரநாதர். பனைமரங்கள் சூழ்ந்த வனத்தில் தோன்றியதால் தாளவனநாதர். குவளை சாத்தப்பட்டிருக்கும் லிங்க திருமேனி. மூவரின் தேவார பதிகங்கள் பெற்ற இத்தலத்திற்கு திரு ஞானசம்பந்த சுவாமிகள் அருளிய திருப்பதிகம் மூன்றாம் திருமுறையில் நூற்றி மூன்றாவது பாடலாக வருகிறது. திருச்சிற்றம்பலம். கொடியுடை மும்மதிலூடுருவ குனி வெஞ்சிலை தாங்கி இடிபட வெய்தவமரர் பிரான் அடியாரிசைந்தேத்த துடியிடையாளையுர் பாகமாக துதைத்தாரிடம் போலும் வடிவுடை மேதி வயல் படியும் வலம்புர நன்னகரே. திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய இரண்டு தேவார பதிகங்களில் ஒன்று. இப்பதிகம் நான்காம் திருமுறையில் ஐம்பத்தி ஐந்தாவது பாடலாக வருகிறது. தெண்டிரை தேங்கியோ தஞ்சென்றடி வீழும் காலை தொண்டிரை தண்டர் கோணை தொழுதடி வணங்கி எங்கும் வண்டுகண் மதுக்கண் மாந்தும் வலம்புறத்தடிகடம்மை கொண்டு நற்கீதம் பாட குழகர்தாம் இருந்தவாறே. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய திருப்பதிகம் ஏழாம் திருமுறையில் எழுபத்தி இரண்டாவது பாடலாக வருகிறது. எனக்கினி தினைத்தனை புகலிடம் அறிந்தேன் பனைக்கனி பழம்படும் பறவையின் கரைமேல் எனக்கினியவன் தமர்கினியவன் எழுமையும் மனக்கினியவன்றன திடம் வலம்புறமே. வடுவகிர் கண்ணி உடனாய வலம்புரநாதரின் திருவருள் உங்கள் வாழ்வில் வளம் சேர்க்கட்டும்.